Hello friends, welcome back to KL2U.S channel Bigg Boss 9 Day 19. நீங்கள் எல்லாம் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ that உங்களுக்கு வந்து நாங்கள் வீடியோ போட்ட உடனே வந்துடும். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு சொல்கிற மாதிரி, ஒருத்தர் நம்ம நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், தீயது செஞ்சால் தீயது தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தவங்க வந்து சந்திரமுகியாக மாறிட்டாங்க. சந்திரமுகியாக மாறி என்ன பண்ணாங்க, எப்படி சுபிக்ஷா இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு ஒரே ஒப்பேரி அழுவ என்னமோ ஒரு பிரம்ம பிடிச்ச மாதிரி எழுதிட்டு இருந்தாங்க. அதுதான் அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து உடஞ்ச பாட்டிலெல்லாம் அப்ரூவ் பண்ணேன் அப்படின்னு வேற பெருமையாக சொல்லிக்கிறாங்க.
பாரு அதுவும் சொன்னாங்க, சுபினா Subi win then she angry with Diwakar. அவங்க சொன்னாங்க, பாரு சொன்னாங்க, நான் வந்து நீங்க சொன்ன மாதிரி தான் உடஞ்ச போத்தெல்லாம் அப்ரூவ் பண்ணேன்னு சொன்னாங்க.
ஆமாம்,
பட்டுன்னு திவாகர் வந்தோடனே உன்னால தானே, உன்னால தானே, ஏன் நான் இப்படி பண்ணேன்னு திவாகர் மேல பயிறாங்க. அப்ப யாரு உண்மைன்னு எனக்கே தெரியல.
அப்படியே மாறி, அதான் அப்படியே மாறி
பத்தாதுக்கு சுபிக்ஷா மேல அவங்க சொல்றாங்க, சுபிக்ஷா வந்து can go any எக்ஸனா அவங்க ஜெயிக்கிறதுக்காக.
சொல்.
அப்ப பாரு வந்து அந்த இதுக்காக செஞ்சதெல்லாம் என்னது?
அதே தான், அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸுக்காக தான் ரெண்டு பேர்ட்டையும் பேசினேன். அதே கிளியராக சொல்லிட்டாங்க, ரெண்டு பேர்ட்டையுமே நான் பேசிட்டேன். பட் ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா, ஜெயிச்சதுக்கு அப்புறம் அப்படின்னு அப்புறம் அவங்க தான் ஆரம்பிச்சாங்க. பட் ஆனால் திவாகரை வந்து மாட்டி விட்டாங்க. எந்ததுக்கும் காரணம் திவாகர்னு சொல்லி போட்டாங்க, ஏற்றி விட்டார்.
அண்ட் இந்த கானாவும் காமுவும் சேர்ந்து பாருக்கு சப்போர்ட் பண்றேன்ட்டு திவாகரை அட்டாக் பண்ணாங்க. சம்மந்தமே இல்லாத ஒரு அட்டாக்கு.
அதான்
அப்புறம் வந்து திவாகரும் பயங்கர ஒரு கேம் விளையாண்டாரு பார்த்தீங்களா? அவர் பேர் என்ன, கானா சொல்லுவாரு, மரத்துக்கு சேலை கட்டினாலும் நீ வந்து அப்படின்னு தான் சொன்னாரு. உடனே சுபிக்ஷா சொன்னாரு, சுபிக்ஷா நான் போய் அந்த பொண்ணுகிட்ட சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்னு. இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு கேவலமான கேம் ஆடுறதுக்கு சேது சார் வந்து கண்டிப்பா இதை குறும்படம் போட்டு காட்டி கேள்வி கேட்கணும்.
ஆனால் அவரு ஆனால் அந்த கண்டெக்ஸ்ட்ல வினோத் சொல்றது வந்து அந்த சண்டை வந்து ஆரம்பிச்சு சுபிச்சா தான் வந்து சேலை கட்டிட்டு வந்தாங்க. ஸோ அந்த கான்டெக்ட்டை பொறுத்த வரைக்கும் வினோத் சொன்ன வந்து சுபிச்சா தான் மீன் பண்ணுதுன்னு சொல்றாரு அவரு Diwakar.
But that is wrong. அவர் வந்து சுபிக்ஷாவை மீன் பண்ணியே சொல்லல. அவர் மரத்துக்கு தலை கட்டிட்டு வந்தாலும் அவர் வந்து ஜெனரலான ஒரு வார்த்தையை தான் சொன்னாரு.
யா, but
Whatever they are talking is completely unacceptable.
அதுவே தேவையில்லாத வார்த்தை தான் வினோத் சொன்னது. அது ஏன் அவர் வந்து பாருக்கு சப்போர்ட் பண்றேன்னு அப்படி சொன்னாருன்னு தெரியல, ஏன் தான் அப்படி சொன்னாருன்னு தெரியல.
பாரு இப்ப வந்து அப்படி ஒரு வகையில திவாகருக்கு வந்து ஒரு நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பாரு வந்து திவாகரை விட்டு இப்ப காமுக்கு போய் சேர்ந்துருச்சு. ஸோ ரெண்டு சகுனிங்களும் இப்போ ஒண்ணு சேர்ந்துருச்சுங்க.
ஆமாம்.
ரெண்டு சகுனியும் ஒண்ணு சேர்ந்து அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு எனக்கே தெரியல.
அப்புறம் அதே மாதிரி போய் கிச்சனில் போய் எஃப்ஜே கிட்ட மறுபடியும் ப்ரொவோக் பண்ணிட்டு நீங்கள் வந்து தலை கனம் அப்படி இப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. அப்புறம்
அப்புறம் வோஸ்ட் பர்ஃபார்மருக்கு நேராக போயிடுவோம். ஸோ திவாகர் வந்து கானா காமு சூஸ் பண்ணாரு.
ஓட்
அரோரா பாரு திவா, கெமி பாரு காமு. ஸோ இந்த மாதிரி எல்லாமே மெஜாரிட்டி வந்து காமு அண்ட் பாரு அப்படி தான் சூஸ் பண்ணி கடைசியில் பாரு வந்து அப்படியே பர்சனல் வெஞ்சன்ஸில் போய் கனியக்கா வந்து நெக்ஸ்ட் கேப்டன் கனியக்கா வந்து worst performer வந்து பாரு சூஸ் பண்ணது சுபிக்ஷாவும் கனியக்காவும்.
மெஜாரிட்டி. worst performer
அப்புறம் பிக்பாஸ் சொன்னோடனே உடனே அவங்க விஜய்க்கு மாத்திட்டாங்க. அப்படியே தெரியுது கம்ப்ளீட்டா மெஞ்சன்ஸ்ல தான் எல்லாரும் ஒரு மோஸ்ட் ஆஃப் the people வந்து சூஸ் பண்றது worst performer வந்து அர்த்தம் புரிஞ்சு சூஸ் பண்றாங்களா இல்ல என்ன சூஸ் பண்றாங்க, அதுல எல்லாமே பர்சனல் வஞ்சன்ஸ்ல தான் சூஸ் பண்றாங்க.
அப்படிதான். அவங்களுக்கு அவங்களோட யாராவது சண்டை போட்டால் உடனே அவங்களுக்கு சூஸ் பண்ணிடுறாங்க.
காமு சூஸ் பண்ணாரு பாத்தீங்களா? காமு சொன்னாரு பாத்தீங்களா Tushar, and he said what, Tushar வந்து ஒரு கீத்து, not manly.
ம்.
அப்புறம் வந்து என்ன ஒரு மாதிரி என்கிட்டயே வந்து ரொம்ப பக்கத்துல பக்கத்துல வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்றாரு. இப்போ இதே பெண்கள் கிட்ட செஞ்சாரு. What he trying to say?
அதுதான் எனக்கும் புரிய வரல, என்னதான் சொல்ல வர்றாருன்னு. ஆனால் விக்ரம் வந்து என்ன பண்ணாரு, காமு அண்ட் கலை அப்படின்னு சொன்னார். அதில் வந்து கலையை வந்து நோட்டீஸ் பண்ணது வினோத் கூட நோட்டீஸ் பண்ணார். ஏதோ ஒன்று ஏற்றி விட்டார். கலையை வந்து இங்கேயும் போடுறது அங்கேயும் போடுறதுன்னு கலையும் அவர் தான் சொன்னார். இப்போ திவாகர் அண்ட் கலை அவர் சொன்னார்.
பாருவை வந்து கலை சொன்னோடனே பாருக்கு பயங்கர ஷாக்கு.
ஆமாம், அதுவும் வந்து இந்த நாடகம் பாம்பு மாதிரி இங்கேயும் சொல்லி அங்கேயும் சொல்லி இதெல்லாம் சொன்ன உடனே கலை மறுபடியும் அவர் மேலே பாய ஆரம்பிச்சிட்டாங்க. திரும்ப பாரு என் கூடவே இருந்து எப்படி பாரு ரொம்ப மோசமானதாள் அப்படின்னு. ஆனால் உங்களுக்கு இது தெரிஞ்சு யார் நீங்கள் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் இந்த வாரம்?
என்னை பொறுத்த வரைக்கும் அந்த worst performer அரோரா. அரோராவை நான் எந்த சீன்லயும் எங்கேயுமே பார்க்கல, வேலை செஞ்சு நான் பார்க்கல. ஐ மீன் எதுலையாவது பங்கெடுத்து பெர்ஃபார்ம் பண்ணி நான் பார்க்கல.
என்ன
பாருவை she is a performer, she is a performer, she perform everywhere. Perform பண்ணாமலேயா daily எல்லா இதுலேயும் என்னது ப்ரோமோலையும் வராங்க.
அதுதான் பாரு வந்து மேபி கேமை நெகட்டிவாக விளையாண்டாலும் பட் அவங்களோட பெர்ஃபார்மர் என்ன,
அரோரா என் கலை தான் என்னை பொறுத்த வரைக்கும் worst performer.
ஏன் என்னை பொறுத்த வரைக்கும் ஒஸ்ட் பெர்ஃபார்மர்னா அரோரா அண்ட் கலை தான் நானும் சொல்லுவேன். ஏன்னா கலை வந்து எங்கேயும் காமிக்கல, ஒரே ஒரு இடத்துல மட்டும் கோவத்தை காமிச்சார், தூக்கி எறிஞ்சார்.
டேபிளை தூக்கி போட்டாரு.
அதுக்கப்புறம் அரோரா மேடம் எங்கேயுமே வரல. அதனால ஒஸ்ட் பெர்ஃபார்மர் மறுபடி இவங்க ரெண்டு பேரும் எல்லாரும் மெஜாரிட்டியாக பாரு அண்ட் காமு போட்டாங்கன்னா ரெண்டு பேரும் ஜோடியாக ஜெயிலுக்கு போயிட்டாங்க.
தென் எஃப்ஜேவும் ஆதிரைக்கும் ஒரு ட்ராமா ஓடிக்கிட்டு இருந்துச்சு பெட்ரூம்ல. ஸோ சபரியை வந்து பஞ்சாயத்து தலைவராக கூப்பிட்டு ஆர்ப்பானா பேசினாங்க. ஸோ ஒரு வகையில் இன்னைக்கு வந்து உள்ள எபிசோட்ல வந்து ரெண்டு ரிலேஷன்ஷிப்புக்கு எண்டு கட்டு போட்டாச்சு. பாரு அண்ட் திவாகர் அண்ணன் தங்கச்சி உறவும், எஃப்ஜே அண்ட் ஆதிரையோட லவ்.
வந்து எஃப்ஜே அண்ட் ஆதிரை, எஃப்ஜே வந்து கிளியராக தான் இருக்காரு. இந்த மேடம் தான் வந்து அப்படியே போட்டு போட்டு திரும்ப திரும்ப ஆரம்பிச்சு ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிகிட்டே இருக்காங்க.
ஸோ இன்னைக்கு வந்து ஒரு எண்டு கட்டு போட்டாச்சு.
என்ன
ஸோ எஃப்ஜே வந்து வெட்ட தெளிவாக சொல்லியாச்சு, எனக்கு வந்து இதில் வந்து இந்த மாதிரி ஒரு இதில் இஷ்டமே இல்லை, வெளியே என் பேர் நாறிக்கிட்டு இருக்குன்னு already make it clear.
S. அப்புறம்
அதான் நான் சொல்கிறேன்ல, இப்போ உள்ள பொண்ணுங்களாம் எனக்கு என்ன சொல்றதுன்னு இல்லை. இந்த பசங்க சும்மா இருந்தாலும் அவங்களே போய் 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 என்னத்த சொல்றதுன்னு எனக்கே தெரியல.
அது முடிஞ்சு டேஸில் ஷோ, மேக்கப் ஷோ.
டேஸ்லர் மேக்கப் ஷோன்னு ஒன்று நடந்துச்சு.
ஆமாம், அதில் வந்து என்னென்னா 3 டீமாக பிரித்தாங்க. அதை கலை, ரம்யா அண்டு கனி தான் வந்து ஜட்ஜஸ். கரெக்டாக? எனக்கு வந்து என்னவோ இந்த திவாகர், துஷார், வியானா அண்ட் கெமி என்னவோ கரெக்டாக பண்ண மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அந்த அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி டாம்பாயாக வந்தாங்க கெமி. அப்புறம் வந்து திவாகர் நல்லா பேசி பண்ண, துஷாரும் வியானாவும் நல்லாவே செஞ்சாங்க ஆக்ஷனு இந்த இதெல்லாம் டிஃப்ரெண்டாக. பட் ஆனால் எப்போதும் போல் என்ன பண்ணாங்க, ஃபேவரேட் அவங்க பிக் பாஸ் ஃபேமிலியில் உள்ளவங்க இருக்காங்க அப்படிங்கிறதுனால எஃப்ஜே எங்கே இருந்தாலும் அவங்களுக்கு ஓட்டு போட்டுருவாருங்க கனியக்கா. அது வந்து
அப்புறம் பெஸ்ட் பர்ஃபார்மர் வந்து விக்ரம் அண்ட் பிரவீன், அவங்க ரெண்டு பேத்துக்கு தான். நானும் என் மனசுல நினைச்ச ரெண்டு பேர் வந்து விக்ரம் இந்த வாட்டி இந்த வாரம் வந்து ரியலி பெர்ஃபார்ம் வெல், ரொம்ப க்ரியேட்டிவாக ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருந்துச்சு அவரோட பெர்ஃபார்மன்ஸ். அப்புறம் பிரவீன் வந்து சொல்ல ஹார்ட் ஒர்க் ரியலி பெய்ட் சொல்கிற மாதிரி அவர் வந்து நல்லா செஞ்சிருந்தாரு. ஆனால் பாரு கிட்ட கேட்டப்ப பாரு சொன்னாங்க பார்த்தீங்களா, ஒரு பதில் யார் வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர்னு அவங்க சூஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா. அந்த பொண்ணுக்கே அந்த கிரிஞ்சு மேடத்துக்கே சந்தோஷம் இல்லை, அவங்கள சூஸ் பண்ணி வந்து அதே மூஞ்சி வந்து ஒரு மாதிரி கோணிச்சுக்கிட்டு தான் காமிச்சிச்சு.
பார்வதி யாரும். ஆமாம், வியானாவையும் கிண்டல், வியானாவையும் பிரவீனையும் சூஸ் பண்ணார்.
அது வந்து சும்மா கிண்டலு.
காமு வந்து எல்லாரும் போல எப்போதும் ஒத்து ஊத்திட்டாரு இன்னைக்கு.
ஒத்து ஊதிட்டாரு இன்னைக்கு வாட்டி. அப்புறம் ஜெயிலுக்குள்ள பாத்தீங்களா, காமு வந்து பாரு காலை பிடிச்சி நெட்டு ஒடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு பேத்துக்குள்ள என்ன நடக்குது இப்ப புதுசா இந்த லவ் எண்டு போட்டோடனே அடுத்த ஒரு லவ் உருவாகிட்டு இருக்கு.
அதான். ஆமாம், அவர் வந்து பேசுறதுலாம் ரொம்ப
அப்புறம் சுபிக்ஷா மேடம் ஜஸ்டிஃபை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க that she didn't feel guilty for taking a decision that she don't want to give the pass to பாருன்ட்டுன்னு.
fast பாரு அப்படின்னு அதுக்கு ஜஸ்டிஃபை பண்ணாங்க.
ஸோ அவங்க வந்து சொல்கிறாங்க, வந்து நான் வந்து எதுக்கு கொடுக்கணும் அவங்களுக்கு, அவங்க என்னை ஜெயிக்க வச்சதுக்காக நான் வந்து அவங்களுக்கு சேவைகள் செஞ்சிட்டேன். ஸோ அதுவே வந்து பெரிய விஷயம் நான் செஞ்சிட்டேன். யாருக்கு வந்து நான் உண்மையாக கொடுக்கணும்னா விக்ரமுக்கும் வியானாக்கு தான் நான் வந்து கொடுக்கணும் நியாயமா பார்த்தாக்கா.
ஆமாம்,
ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு உழைச்சாங்க. அப்படி யோசிக்கிறவங்க எல்லா காயினும் அவங்களுக்குள்ள வச்சுக்கிட்டு மூணே மூணு காயின் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு கொடுத்தாங்க.
ஏ that's the thing. அதுதான்
அவங்க நல்லவங்களா?
அதான் இல்லை, அவங்க வந்து சொன்னாங்க, ஒரு ரீசன் சொன்னாங்க, இந்த பிக்பாஸ் ரூல் போட்டார், இந்த கேமுக்காக என்ன ஸ்ட்ராட்டஜி வேணாலும் பண்ணலான்னு அப்படின்னு சொன்னார். நீங்கள் வந்து என்ன ஸ்ட்ராட்டஜி வேணாலும் பண்ணலாம், பட் ஆனால் நீங்கள் சொன்ன வாக்கு நீங்கள் சொன்னீங்க ஒருத்தர்ட்ட சொல்லிட்டீங்கன்னா அதை பேஸ் பண்ணி தான் அவங்க டெசிஷன் எடுக்கிறாங்க. நீங்கள் வந்து ஓகேன்னு சொல்லிட்டு அதை வந்து அவர் மாற்றிக்கலாம் நீனு அப்படின்னு சொல்லலை. கேமுக்கு வந்து நீ என்ன ஸ்ட்ராட்டஜி வேணால் யூஸ் பண்ணலாம், பட் அந்த ஸ்ட்ராட்டஜி நீ வந்து சொன்னால் அதில் ஸ்டிக் டு பண்ணணும். அந்த வார்த்தைக்கு கேட்கணும். நான் வந்து எல்லாத்தையும் ஓகே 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 சொல்லிட்டு கடைசியில் எல்லாத்தையும் நீ மாற்றி பேசுறது அது தப்பு. அது
ஆமா ஃப்ரெண்ட், கேமுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி வேணாலும் நம்ம யோசிக்கலாம். ஆனா நீ என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி எடுக்கிற, நெகட்டிவான ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறியா இல்ல பாசிட்டிவான ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறியான்னு அது உன்னோட கேரக்டரை தான் குறிக்குது.
எப்படி பாசிட்டிவ்.
ஸோ சுபிக்ஷா என்ன மாதிரி கேரக்டர்னு இந்த ஒரு கேம்ல தெரிஞ்சிருச்சு. அது அவங்க என்னத்தை தான் ஜஸ்டிஃபை பண்ணாலும் நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு அவங்க சும்மா ஒரு டிராமா.
ஆமாம், அது வந்து சரிங்க.
சுபிக்ஷாவும் is another silent poison, silent killer மாதிரி ஒரு கேரக்டர்.
yeah
எனக்கு சுத்தமா சுபிக்ஷாவை பிடிக்கவே இல்லை.
சும்மா வெரி கன்னிங் கேரக்டர் தான். ஏன்னா 40 காயின்ஸ் எடுத்துட்டு நீ சரி ரம்யாவுக்கு ரஃப்லி எவ்வளோ இருக்குன்னு அவங்க தெரியும், கண்டிப்பாக தெரியாமல் இருக்காது.
யா,
பார்வைகிட்ட வந்து சொல்லியிருந்தாலும் சொல்லியிருப்பாங்க, கேட்காம இருந்துக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப வந்து 37 காயினை வச்சுட்டு மூணே மூணு காயின் வந்து அது அவ்வளோ வேலை செஞ்சாங்கன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் அவங்க வந்து ஒரு காயின் ஒரு காயின் ஒரு காயின் கொடுத்தா இது வந்து எல்லாத்தையுமே அப்படி நடந்துருக்காங்க. பார்வைகிட்ட மட்டும் இல்லை, கனிக்கிட்டையும் அப்படி தான் 60-40 சொல்லிட்டு அதுலேயும் மாறிட்டாங்க. இவங்கள்ட்ட வந்து இப்போ சொல்லிட்டு இருக்காங்க, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு அது தெரியாது. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு டே 19. நாளைக்கு வந்து சேது சாருக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். வந்து என்ன கேட்குறான்னு பார்ப்போம்.
நான் நினைக்கிறேன் நாளைக்கு சேது சார் வந்து மண்டையே குழம்பி போயிடுவாரு. ஏன்னா எந்த இஷ்யூ அவருக்கு கொடுக்குற அந்த 2 ஹவர்ஸ்ல வந்து எந்த இஷ்யூ அட்ரஸ் பண்றதுன்னு அவருக்கே மண்டை குழம்பி மண்டை சுத்தி போயிடுவாரு. மேபி அவர் வந்து இந்த பதவியை விட்டு பார்வை எப்போதுமே பதவியை ரிசைன் பண்ணிட்டு போவாங்களா, அந்த மாதிரி அவரு இந்த ஹோஸ்ட் பதவியை ரிசைன் பண்ணிட்டு போனா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சரி இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.
பாய்.